பப்பாயா சூப்பரா இருக்குதா பாருங்க. நாளைக்கு வரலட்சுமி பூஜை இல்லைங்க. எல்லாம் பாருங்க, பூ கலர் கலரா பூ வச்சிருக்காங்க. ம் இப்ப தாங்க குளிச்சேன். குளிச்சுட்டு இப்ப குட்டியூண்டு பையன் வித்துக்கிட்டு இருக்கான் பாருங்க எப்படி. ம்
కొంచెం
அங்க தமிழ்நாட்டுல இப்படி இருக்குமா பாருங்க. இங்க ரொம்ப அங்கதோட இங்க ரொம்ப அதிகமா கும்பிடுவாங்க வரலட்சுமி பூஜை. இந்த ஏரியாவில் இருக்கிறத விட இன்னும் கொஞ்சம் நாங்க ஃபர்ஸ்ட் இந்த ராஜமுந்திரி அந்த சைடெல்லாம் இன்னும் இதை விட ஃபேமஸ்.
ఊరిలో పొట్టు తీసేది మా తావేం కొనేదేంలే.
నిన్న కొన్నాను కదా, గుద్దుతో ఒకటి కేజీ ఇది కొన్నాను నిన్న. ఆ జాంకాయ, ఇది జాంకాయలు ఎలాగది కేజీ? నూట ఇరవయా? நூற்றி இருபது ரூபாய்ங்க இந்த துலுக்கமல்லி பூ. இன்னைக்கு நார்மலில் வந்து நாற்பது ஐம்பதுக்கு விற்பாங்க, இன்னைக்கு நூற்றி இருபதுக்கு விற்கிறாங்க. అయిపోయింది ఈ పండుగ. ఇంకా ఉందా రాఖీ పండుగ? శనివారమా? சனிக்கிழமை ராக்கி பண்டிகைல, அது இந்த நோம்புல, அதனால இது பண்றாங்க. சாய்ராம் சாய்ராம். ஊருக்குன்னு வீடு பீஸ் இவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் காசு கொடுத்துருக்குறேன், வட்டி இல்லை.
అదేనా?
அவங்ககிட்ட பழம் மட்டும் எடுத்துக்குவேன், அது எல் எடுத்துட்டு எழுதி வச்சிருவேன், அவ்வளோதான். அந்த மாதிரி போய்கிட்டு இருக்குது. என்ன பண்றது, கொஞ்சம் பேர்த்துக்கு அந்த மாதிரி பண்ணு. இப்போ நான் ஹோட்டலுக்கு சாப்பாடு வாங்க போறேன். சமைக்கல. வார பூவெல்லாம் மூட்டை மூட்டையா இருக்குது. மீல்ஸ் என்ன பண்றது, வேற வழி இல்லை. சாப்பாடு வாங்கி சாப்பிட்டு ஆகணும். Meals out parcel.
Women's Park. Women's Park.
కాదన్నా? కాదు, ఇష్టం.